பிரியங்கா பொறுப்பு நின்று நடுவர் வரல, டேப் அவங்ககிட்ட கொடுத்துருப்பா. ரெடியா நடுவர்? ரெடி ரெடியா இருக்கீங்களா நடுவர்கள்? டேப்பு கையில ஒருத்தர் வாங்கிங்க. போட்டியாளர்கள் வரிசையா வாங்க. அப்படியே சக்தி உற்சாகப்படுத்துங்க சக்தியா. வெரி குட் வெரி குட், உற்சாகப்படுத்துங்க. கரகோஷம் எழுப்புங்கம்மா. ஆமா எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க. அடுத்த போட்டியில வாங்க. ஸ்டெப் சைடா வந்துகிட்டே இருங்க. அப்படியே கியூல வாங்க, வாங்கம்மா, வரிசையா வாங்க. உற்சாகப்படுத்துங்கம்மா. கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க என்ன வேகமா. அடுத்த போட்டியாளர் ராஜலட்சுமி, உற்சாகப்படுத்துங்கம்மா. நீங்க ஒண்ணும் கொடுக்க வேண்டாம், கை தட்டுங்க போதும். கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. அடுத்து வாங்க பிரியா, குண்ட கையில வாங்க. பிரியா உற்சாகப்படுத்துங்க, எல்லாரையும் உற்சாகப்படுத்துங்க. வெரி குட், ஆ உற்சாகப்படுத்துங்க. அந்த எல்லாம் கரகோஷம் எழுப்பணும். அடுத்து யாரு? திவ்யா வாமா, திவ்யா வா. வீரமங்கை திவ்யா சென்னையிலிருந்து வந்திருக்காப்புல, பொங்கல் விழாவில் கலந்து கொள்றாங்க. உற்சாகப்படுத்துங்க, கரகோஷம் எழுப்பட்டும், விண்ணை ஒளி விளக்கட்டும். என்ன அப்படிலாம் தூக்கி விடாது. என்ன கிரிக்கெட் விளையாடுறிய? ஒசக்க தூக்க, உயரமா கை தூக்கி போடு. சாய்ஸ் கொடுங்க, ஒரு சாய்ஸ்.
கை உயரம் வரணும், அதுதான் குண்டெறிதல். ஆ, கை உயரட்டும், வரட்டும், உயரட்டும். Very good. அடுத்த போட்டியில் யாருமா? ஆ, ஜெயசுதா வாமா. கை கரகோஷம் எழுப்புங்கம்மா, நம்ம பிள்ளைங்க தானே விளையாடுது, ஏன் கையை கட்டிக்கிட்டு இருக்கீங்களே? என்ன கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. ஒளி ஒளி கட்டும். ஆ, very good. ஆ, முயற்சி தான்.
அடுத்ததாக அக்கா சர்மிளா, சாரி ஸ்ரீனிகா. வாங்க சீக்கிரம். தர்ஷினி செல்வராஜ் வாங்க. தர்ஷினி செல்வராஜ் வாங்க. வெண்ணிலா மாதவன். அனைவரும் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக அக்கா புவனா. அடுத்தது ஸ்ரீமதி கலைச்செல்வன். அனைவரும் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க தர்ஷினி செல்வராஜ் வாங்க. அடுத்ததாக சங்கமித்ரா. தர்ஷினி செல்வராஜ் போங்க போங்க போங்க, சீக்கிரம் போங்க.
இது குரூப்பில் போட்டுருக்கீங்களா?
இன்னொரு சான்ஸ் கொடுங்கப்பா, இன்னொரு சான்ஸ் கொடுங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
தம்பி பார்வையாளர்கள் சற்று சற்று அமைதி காக்கவும்.
முனைவர் கே கல்பனா அங்க ப்ரொஃபஸரா இருக்காங்க. எவ்வளவு வீசிருக்காங்க பாருங்க, சொல்லணும் எல்லாத்தையும். வாங்க வரிசையா வாங்க, அடுத்தடுத்து முடிஞ்சோடனே உணவு, யாரும் வீட்டுக்கு போக வேண்டாம், ரெடி ஆயிட்டு இன்னும் பத்து நிமிஷம். அடுத்து ஆர்எஸ் மேடம், என்ன அடிக்கிற மாதிரி நினைச்சிட்டு வீசுங்க பார்ப்போம். அடிக்க மாட்டீங்க அப்படின்னு நினைச்சுங்க, ஓங்கி அடிக்கணும், கோவம் வர்ற மாதிரி வாங்க. நீங்க தான்ப்பா கை தட்டணும், அவங்க எந்த அளவுக்கு வீசிருக்காங்க எனக்கு தெரியல. வாங்க, கோவம் வந்தா கரண்டி எடுத்து அடிக்கிறீங்களா, அது மாதிரி அடிங்க, வேகமா வீசுங்க, உற்சாகப்படுத்துங்கம்மா. இந்தருங்கம்மா, கை கை தட்டணும், முடிய கையை கட்டி நிற்க கூடாது. நீங்க தான் நிக்கிறீங்க, மகளிர் தான் அங்க, உங்களுக்கு தான் போட்டி. நீங்க உற்சாகப்படுத்தினா மட்டும்தான் சிறப்பா இருக்கும் அந்த போட்டியெல்லாம். அடுத்து யாரு?
உற்சாகப்படுத்துங்கம்மா. இந்த விளையாட்டு போட்டி வந்து நம்ம தெருவுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஊருக்கு மட்டும் இல்லை, அதையும் கடந்து வெளியூர் நம்ம எப்படி கிராம மரியாதை செய்வோமோ அதே மாதிரி வெளியூரிலிருந்து வருகை தந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்று அவர்களும் இந்த போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவதுதான் நம்முடைய நோக்கம். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். அடுத்து வாங்க, யாரு பேர் சொல்லுங்க. உற்சாகப்படுத்துங்கம்மா. வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, வீசுங்க, கை தட்டுங்க. நம்ம ஊருக்கு கெஸ்டா வர்றவங்களுக்கு நீங்க வந்து கை தட்டணும், உற்சாகப்படுத்தணும். அடுத்து வாமா நாகரத்னம், வா வா. சங்கர் அடிக்கிற மாதிரி நினைச்சுக்க மனசுக்குள்ள வந்துரு. ஆ வீசுங்க, கை தட்டுங்க, வீசு, பாத்துக்கலாம். ஆ உற்சாகப்படுத்துங்கப்பா, உற்சாகப்படுத்துங்க. அடுத்த போட்டியில் யாரு? வேற யார் வர்றா? இன்னும் வாங்க, இன்னொரு பத்து நிமிஷம், கரெக்டா ரெண்டு மணிக்கு சாப்பிட்டுடலாம். வாங்க பிரேம மிஸ், வாங்க பிரேம மிஸ் வாங்க. செந்தில் லேட்டா வந்த மாதிரி நினைச்சுக்காதீங்க. வாங்கம்மா ரேகா வாங்க. தூய வளனார் பெண்கள் பெண் பெண்கள் மேல்நிலைப்பள்ளியுடைய ஆசிரியை அன்பு சகோதரி ரேகா விஜயகுமார். உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. கரகோஷம், வெரி குட். மிக சிறந்த ஆசிரியை, நடுவர் பொறுப்பை மிக சிறப்பாக எடுத்து நடத்திக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் திருமதி பிரேமா செந்தில்குமார் அவர்களுக்கும் பரிமளா அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டிகள் அனைத்துமே நடுவர்கள் முடிவு பண்றதுதான். அவங்களுக்கு யார் போட்டியாளருங்கிறது தெரியாது. கோல போட்டியெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. எல்லாமே அசந்து போயிட்டாங்க. ஒவ்வொரு போட்டியும் ரொம்ப நல்லா நடத்துறாங்க. வாழ்த்துக்கள். வேற யாரும் இல்லையா? வாங்க, ட்ரை பண்ணுங்க. பரிமளா மிஸ் வாங்க, வாமா, எல்லாரும் கலந்துக்கலாம். உற்சாகப்படுத்துங்க. பரிமளா நடுவர் பரிமளா உற்சாகப்படுத்துங்க. சுபஸ்ரீ வீசினியா இல்லையா குண்டு? எத்தனை?